சுப இதர ஸ்தானேஷு அத்யந்த அதிசகித சுபபல அவாப்த்யர்த்தம் யத்கிஞ்சத் ஹிரண்யம் சதட்சிணாக சதாம்பூலம் நானாகோத்ரேभ्यः ஸ்ரீவைஷ்ணவேभ्यः திவ்யமதம் சம்பிரததே. அச்சுதப்ரியதாம் சர்வம் ஸ்ரீ ராமார்ப்பணமஸ்து. வைதேகி சகிதம் मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे वासयति प्रपञ्चन सुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं वरदाभिः परिवृतं ராமம் பஜே ஷ்யாமலம். சீதாராம சுவாமியினுடைய வருஷாபிஷேக திருவிழாவிலே காலையில சுவாமிக்கு விசேஷமான ஹோமங்கள் செய்யப்பட்டு அபிஷேகமானது செய்யப்பட்டது. தொடர்ந்து சீதாராம விவாக உற்சவமானது, கல்யாண உற்சவமானது தொடர்ந்து வந்தாராம். பொண்ணு பார்த்து கல்யாணம். சுக்கிரன் கிட்ட போயிருந்ததுன்னா வீட்டுல தனம் கிடைக்காது. நன்னா நிறைய மகாலட்சுமி அனுகிரகம் இருக்கு, நிறைய பணம் கிடைக்கிறதுன்னா சுக்கிரன் அனுகிரகம் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். கஞ்சனூர்ல இருக்கிற சுக்கிர பகவான் நமக்கு அனுகிரகம் பண்றாருன்னு அர்த்தம். சனீஸ்வரன் இது கேட்க வேண்டாம். 2.5 வருஷத்துக்கு 7 நாள் சனி பிடிச்சா எப்படி இருக்கும்னு தெரியும். 4ல சனி இருக்கு, 8ல சனி இருந்தா அவர்களுக்கெல்லாம் ஏற்படக்கூடிய துன்பங்கள்லாம் போறதுக்காக ஆஞ்சநேய சுவாமி அதிபதி ஆஞ்சநேயர், அதை வழிபட்டா கிடைக்கும். ராகு கேது 2 சாயா கிரகங்கள், அதனுடைய தோஷங்கள் போறதுக்கு துர்கா பரமேஸ்வரிக்கும், கேதுவனுடைய தோஷம் போறதுக்கு மகா கணபதி ஹோமம். வீட்டுல கணபதி ஹோமம் எல்லாம் பண்ற இல்லையோ, அந்த ஹோமம்னா கேது தோஷங்கள் போகும். இப்படியாக நவக்கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லாம் எல்லாருக்கும் கல்யாண உற்சவம் இவங்கெல்லாம் செலவு பண்ணி பண்றாங்க. இருந்தாலும் இந்த பலனை நம்ம எல்லாம் அடையணுங்கிறதுக்காக சங்கல்பம் பண்ணோம். தொடர்ந்து சுவாமிக்கு அருமையான நாதஸ்வர வித்வான் கானடா ராகத்துல அலைப்பாயில வச்சா அதை எப்படி நிறுத்துறதுன்னு எனக்கு தெரியல. அதை நிறுத்தினா இவரு இப்போ ஒன்றும் சொல்ல மாட்டாரு, வீட்டுல போய் சொல்லுவாரு. இந்த நாகக்குடையாருக்கு ஒரு ஐயர் வந்திருந்தாங்க, எங்க இருந்து கூப்பிட்டாங்களோ தெரியல, கையை காட்டி நிறுத்திக்கிட்டே இருக்காரு. ஞான சூன்யம் அவருக்கு சங்கீதமும் தெரியல, ஒரு இடமும் தெரியல, இங்க வந்து என் பிராண வாங்கினாருப்பாங்க. அதுக்காகவே பொறுமையா உட்கார்ந்து அந்த வாட்சி முடியட்டும்னு அருமையான நாதஸ்வர வித்வான்கள் வந்திருக்காங்க. அவங்க ஊஞ்சல் பாடுவாங்க. சுவாமிக்கு ஊஞ்சல்ல அடுத்த வருஷம் ஊஞ்சல் பண்றேன்னு சொன்னாங்க நம்ம நண்பர். 2 வருஷமா என் மனசுல இருக்கு சாமி, அதை எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு நீங்க ஒரு ஐடியா கொடுத்துட்டீங்க. அடுத்த வருஷம் பண்ணா அடுத்த வருஷம் ராமரையும் சீதையும் இவங்க இந்த கல்யாணோத்சவம் வந்தவர்களுடைய உபயமா நம்ம ஊர்ல சுவாமிக்கு ஊஞ்சலை எழுந்தருளை பண்ணி நம்ம அனுபவிக்க போறோம் இந்த சுவாமியினுடைய அனுகிரகத்தை. இப்போ ஊஞ்சல் சுவாமிக்கு நடைபெறும். அதே சமயத்தில் இந்த இடத்தை சுத்தி செய்து கொள்ளும் பொருட்டு கங்கை ச யமுனை சைவ கோதாவரி நர்மதா சிந்து காவேரி என்று சொல்லக்கூடிய சப்த நதிகள் இந்த கும்பத்துல வரவழைத்து அதுக்குரிய மந்திரங்களை சொல்லி இந்த இடத்தை சுத்தி செய்து கொண்டு அக்னி பகவானை வரவழைத்து அதற்குரிய பூஜைகளை செய்து வைபோகமே வசுதேவ தவ பால அசுர குல கால சசிவதன ரூபிணி சத்யபாமலோல லக்ஷ்மி கல்யாண வைபோகமே நிறுத்தி கோப்புடைய பந்தலுக்கு மேல் கட்டு கட்டி லக்ஷ்மி கல்யாண வைபோகமே.